வைங்க. இந்த குலதெய்வ உத்தரவு இல்லாம வந்திருக்கே, போங்க வெளியே போய் சூடத்தை படுத்திட்டு வாங்க. வெளியே ஒரு சூடத்தை படுத்தி குலதெய்வம் கும்பிட்டு வாங்க. குலதெய்வ உத்தரவு இல்லாம வந்திருக்கே. சரித்த முகத்தை பார்க்க போய் தெரிஞ்சு. சரி, இதை எடுங்க. ம். என்ன உங்க வீட்டுக்காரர் இன்னொரு பொம்பளை வச்சிருக்காருன்னு வருது. இறது இறது. ரெண்டு. என்ன வயசு? சூனியம் வேற யாருமே வைக்கல, உங்க வீட்டுக்காரர் தான் சூனியமே வச்சிருக்கிறாரு. வைங்க. இந்த குலதெய்வ உத்தரவு இல்லாம வந்திருக்கே, போங்க வெளியே போய் சூடத்தை படுத்திட்டு வாங்க. வெளியே ஒரு சூடத்தை படுத்தி குலதெய்வம் கும்பிட்டு வாங்க. குலதெய்வ உத்தரவு இல்லாம வந்திருக்கே.
சாமி சாமி நினைச்சேன்.
ஆஹ் உத்தரவு கேட்க வேணாமா? ஏன் அந்த மாதிரி இன்னொரு மந்திரவாதியை பார்க்க போறேன், நீ என் குலதெய்வம் நீ தான் என்னை கவனிக்கல, அவங்க கிட்ட போறேன், அவங்களுக்கு வழி கொடுக்கணும்னு கேட்கணும்ல இல்லையா?
பின்னாடி பின்னாடி.
ஆஹ் சும்மா லைட்டா கையில எவ்வளவு வருதோ அவ்வளோ எடுங்க. அடுத்து இதுல எடுங்க. ம். சரித்த முகத்தை பார்க்க போய் தெரிஞ்சு. சரி, இதை எடுங்க. ம். என்ன உங்க வீட்டுக்காரர் இன்னொரு பொம்பளை வச்சிருக்காருன்னு வருது.
மேரேஜ் ஆயிடுச்சு.
இல்லையா? ஆம்பளை அஃபேர்ல இருக்காருன்னு வருது.
தெரியும்.
ஆம்பளை வேற வேற ஒருத்தவங்க கூட தொடர்புல இருக்காருன்னு வருது.
ம்.
எங்களுக்கு தெரியாது. நீங்க
இல்ல இல்ல அதான் உங்களுக்கு தெரியல, இதுதான் உண்மை சரிங்களா? ஆம்பளை ஆளு உங்க, அதாவது உங்க வீட்டுக்காரர் இருக்காரு இல்லையா, உங்க வீட்டுக்காரு வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர்ல இருக்காரு சரிங்களா? அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்புறம் மாதிரி சொல்லணும் அப்படின்னா,
உங்களுக்கு தெரியும். ஆமா, எனக்கு தெரியாது. தெரிஞ்சு பேசிதான்.
ரெண்டாவது பொம்பளை எதிரி ஜாஸ்தியா இருக்கு. பணத்தை சம்பாரிச்சலோ இல்லையோ ஊருப்பட்ட பகையை சம்பாரிச்சாச்சு. பொம்பளை எதிரி ஜாஸ்தியா இருக்கு. அதே உங்க வீட்டுக்காரையும் இடது இடது ஐம்பத்தி ரெண்டு என்ன வயசாச்சு? ஐம்பத்தி ரெண்டுல மரணம். சூனியம் வேற யாருமே வைக்கல, உங்க வீட்டுக்காரதான் சூனியமே வச்சிருக்கிறாரு. வாய் கட்டு கண் கட்டு எல்லா கட்டும் வீட்டுல இருக்கு. நீங்க உங்களுக்கு எப்படின்னா என்ன பண்ணாலும் தெரியாத அளவுக்கு, கண்டுபிடிக்காத அளவுக்கு அப்படி ஒரு கட்டு இருக்கு. இப்ப அவர் உண்மையா அவர் தான் பைக்லயே ஒருத்தவங்க கூட போனாலும் நீங்க பார்த்தாலும் அது நம்ம வீட்டுக்காரர் இல்ல அப்படின்னு தோன்ற அளவுக்கு தான் இருக்குமே தவிர இவன் தான் அப்படிங்கிறது இருக்காது. அவர் என்ன வாங்கிட்டு வந்து கொடு, அப்ப அப்புறம் குடும்பமா இருக்கீங்கன்னா அப்புறம் அவர் வாங்கி கொடுக்கறது சாப்பிட்டே ஆகணும்.
சாப்பிட்டு தானே ஆகணும்.
அப்புறம் என்ன
எங்களுக்கு என்ன தெரியும்?
இல்லம்மா உங்க வீட்டுக்காரர் அஃபேர்ல இருக்காருமா, வேற பொண்ணு கூட யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சலவா?
ஆஹ் சொல்லுங்க.
பேசிட்டு இருக்காரு, எனக்கு தெரியும்.
ஆஹ் இல்ல ஆளு எங்களுக்கும் தெரியும். ஏன்னா நீங்க நீங்க அப்படி பாப்பீங்க, நான் இதுல பாத்துக்கிடுவேன். நான் மூஞ்சி முகரம் எல்லா எல்லா முகர கட்டையுமே தெரியும்.
சொல்லுங்க சாமி.
இது இது அவங்களோட பிளான் வேற, இது ரெண்டு பேரும் சேர்ந்து போடுற பிளான் வேற. இது ஏன்னா இவர் உனக்கு நிரந்தர கணவர் கிடையாதுமா, நிரந்தர கணவர் கிடையாது. ஒரு தேவைக்காக உங்ககிட்ட பழகிட்டு இருக்கிறாரு. இதே நீயே பாரு, நம்மள எழுத வில்லங்க தேவைக்காக பழகுறாப்புல, அவ்வளவுதான். அந்த தேவை முடிஞ்சா தட்டி விட்டு போயிடுவாரு. அவங்க அவங்க ரெண்டு பேருமே ஓடிடுவாங்க.
அதை நீங்க தான் சாமி பார்த்து எங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்.
ஆக்சுவலி உங்ககிட்ட இருந்து புடுங்கிட்டு போய் அங்க போய் கொடுத்துட்டு வந்துட்டு.
அவர் போகட்டும், அதனால ஒண்ணும் இல்லை. சரக்கு அடிக்காம இருந்தா நல்லா இருந்தா போதும். சரக்கு அடிக்கிறாரு.
ஆனா ஆம்பளையால வில்லங்கு போ எல்லாம் டோட்டலால வில்லங்கன்னு இருக்கு. இந்த ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை நம்ம சரி பண்ணிடுவோம், ஓகே. நீங்க ஆம்பளையால ஆம்பளையாலன்ற ஜாதகமே இந்த உன்னோட மங் இந்த மங்கையோட குறிக்கி வில்லங்கம் இருக்கு. நீ அதுல நீ என்ன என்னென்னத்தை திருத்தி என்ன பண்ண முடியும்?
ம்.
சரி போகட்டுங்கிற, நாளைக்கு அவங்க மொத்தமா ஓட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்றது? அதுக்கப்புறம் உடனே இப்படி
என் கூட தான் இருக்காரு இப்ப.
உனக்கு புரியல நான் சொல்றது.
புரியல. எப்படின்னா உங்கள்கிட்ட இருந்து வேஷம் பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருக்கிறத புடிங்கிட்டு
ஆஹ் இதை எடுத்துட்டு போய் அங்க போய் அவன் நல்ல பேர் வாங்கிக்குவான்.
அதுதான் உண்மை.
வாரத்துல ஒரு நாள் போனாலும் போதும் அவனுக்கு, அங்க போய் நல்ல பேர் வாங்கிக்குவான்.
ஆஹ்
ஆனா அஃபேர் இருக்கிறது எப்படி சொல்றது,
அப்ப நீங்க எந்த அளவுக்கு எப்படி எப்படி பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு உபயோகப்படுத்தணும்.
ஆஹ் அப்படி பயன்படுத்திக்கணும். அப்புறம் நாளைக்கு இந்த பிள்ளை மாதிரி வந்து உட்காரக்கூடாது. ஐயோ அத்தா அம்மா இப்படி இல்லை,
நான் எங்க வீடு நானா விட்டு எங்க மா என்ன ஒரு பிள்ளை
எப்படி லவ் பண்ணேன் அப்படி லவ் பண்ணேன். அப்புறம் இவர் நான் கும்பிடுற அகோர காளி மேல ஆணையா சொல்றேன், இவன் உனக்கு நிரந்தரம் கிடையாது.
நான் அழுவன்.
ஆனா இவன் உன்கிட்ட தப்பா பழகிட்டு இருக்கேன், அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. பின்னாடி வருத்தப்பட்டு வைக்காத. இது இதுவே நீ கும்பிடுற கடவுள் உனக்கு கொடுக்குற ஒரு எச்சரிக்கை தான்.
ஆஹ்
முன்கூட்டியே அதான் வருமுன் காப்பதே சிறந்ததுங்கிற பத்தியா முன்னாடி இது உனக்கு ஒரு எச்சரிக்கை. வேற வேற எதுவுமே கிடையாது. அவங்க அதான் சொல்றேன் பாரு, அவங்க வாய் கட்டு கை கட்டு எல்லா கட்டும் போட்டு நீ வாயே இந்த சொல்ற பாரு, போனா போயிட்டு போட்டோம் அப்படின்னு. எந்த எந்த அதைத்தான் சொல்றேன், எந்த பொம்பளை விட்டு கொடுப்பா?
அந்த அளவுக்கு பண்ணிவிட்டாங்க. ஆஹ் அதை இவங்களுக்கு ஒண்ணும் இல்லாத பண்ணிவிட்டானே, என்ன பண்றது?
யாரு விடுவா? என் பொண்டாட்டி பையனை விடுவாள் எங்கேயாவது? எங்க வீட்டுக்காரர் தானே பெரிய ஆளு, போனா போயிட்டு வரட்டும்.
அந்த மைண்ட் இல்லாதானே பண்ணிவிட்டாங்க மனசுல வச்சு.
அந்த அதைத்தான் நான் சொல்றேனே, உன்னை அந்த மாதிரி வேலைத்தானே பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற நான். போட்டாலாம் இருக்கா?
போட்டோ இருக்கு. எங்க?
செல்ல இருக்கா?
ஆ, இருக்கு.
காட்டுங்க பாப்போம்.
அதாவது இவங்களுக்கு வந்து இவங்க மைண்ட் இருக்க கூடாது, அவரோட மைண்ட் என்ன சொல்றோ அதுதான் இருக்கும்ன்ற மாதிரி பண்ணிட்டாங்க.
அதைத்தான் சொல்றேனே. அப்படி வந்து
அது இவங்களுக்கு புரியல.
எங்க ஆளுங்க ஏதாவது இது பண்ணியிருக்காங்களா?
அம்மா உங்க ஆளுலாம் உனக்கு நம்பர் ஒன் எதிரி, சரியா?
அதுதான் கேட்டேன்.
அதுதான் உண்மை.
நான் இப்ப உங்களையும் பொம்பளையான்னு தானே சொல்றேன். அப்ப பொம்பளைன்னா அவங்களையும் பொம்பளையான்னு தான் சொல்லுவேன் நானு.
எங்க ஆளுங்க தான் எனக்கு.
அதைத்தான் நான் சொல்றேன்.
அந்த எதிரியெல்லாம் கொஞ்சம் முடிச்சு கொடுக்குற மாதிரி இவங்களுக்கு பண்ணி கொடுத்துருங்க.
நானு உன்னை ஆணா பார்த்திருந்தேன்னா உன்னோட வலது கையில தான் நான் குறி பார்த்திருப்பேன். நானு நான் உன்னை பெண்ணா மதிச்சு நான் உன்னோட இடது கையில நான் குறி பார்க்கிறேன். இடது கையில தெரியாது. ஆனா என்னைக்கு நீ இதுல போனே அப்போ உனக்கு இடது கையில உன் வாழ்க்கை மாறி இருக்கும்.
எங்க வீட்டுக்காரர் வேற மாத்திருக்காரு.
என்ன
எங்க வீட்டு
இல்லம்மா,
ஆஹ் அவனுக்கு அது பிடிக்காது.
இல்ல அப்படி எல்லாம் இல்ல. ஆனா அவங்க அம்மா அந்த பயல வாக்க வேற இடத்துல வாக்கப்பட வைக்கிறதுக்கு வேலைத்தனம் பாக்குறாங்க.
நீ அவனுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுருங்க, அதெல்லாம் முடிச்சு இது பண்ணி.
மருந்தெடுத்து விட்டா ஓடி வந்து காலில் விழுந்துருவேன்.
ஆஹ்.